ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பங்குனி உத்திரம் எப்படி வழிபாடு செய்யணும், அது என்னைக்கு வருது, இப்போ பதினோரு நாள் விரத முறைனா என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி என்னைக்கு முடிக்கணும், ஆறு நாள் விரத முறைனா எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், எதுக்காக இந்த விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான மொத்த தகவலும் நம்ம இதில் பார்த்துருவோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பங்குனி உத்திரம் எப்போ வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இப்போது நாங்கள் பதினோரு நாள் விரத முறை இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றாந்தேதி ஏப்ரல் ஒன்றாந்தேதி நீங்கள் ஆரம்பிக்கணும். ஏப்ரல் ஒன்றாந்தேதி எப்போ வருதுன்னா செவ்வாய்க்கிழமை வருது. அது கூடவே கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு விசேஷமான நாள். அன்னைக்கு நீங்கள் ஆரம்பித்து பதினொன்றாந்தேதியான வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் அன்னைக்கு வந்து நீங்கள் முடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து ஆறு நாள் விரதம் மட்டும் என்னால் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் ஏப்ரல் மாதம் ஆறாந்தேதி ஆரம்பிங்க. ஆறாந்தேதி ஆரம்பிச்சிங்கன்னா பதினோராந்தேதி வந்து உங்களுக்கு ஆறு நாள் முடிகிற மாதிரி இருக்கும். இந்த ஆறு நாள் இல்லை என்னால் ஆறு நாளும் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க மூணு நாள்னால் நீங்கள் ஒன்பதாந்தேதி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒம்பது பத்து பதினொன்று மூணு நாள் இருந்துக்கலாம். இல்லை நான் ஒரு நாள் மட்டும்தான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னாலும் அது பதினொன்றாந்தேதி மட்டும் வெள்ளிக்கிழமை நீங்கள் முழுவதுமாக சாப்பிடாம விரதம் இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் எத்தனை நாள் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை நாளை முடிவு பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ பதினோரு நாள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் திங்கக்கிழமையே வீடு வாசலை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு ஆரம்பிக்கக்கூடிய முதல் நாளான செவ்வாய்க்கிழமை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஆறு மணிக்குங்கிறப்பயே எந்திரிச்சு விளக்கு போட ஆரம்பிச்சிருங்க. எப்போவுமே வழிபாடு செய்யும்போது முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் வழிபாடு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இது வந்து பதினோரு நாள் ஆறு நாள் அப்படிங்கிறது கிடையாது. எத்தனை நாள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலுமே இந்த மாதிரி கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சு விளக்கு போட பார்த்துக்கோங்க. எப்படி வழிபாடு செய்கிறது, இது எதுக்காக இந்த வழிபாடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முருகர்கிட்ட இதுக்கு தான் நான் விரதம் இருக்கணுங்கிற கணக்கே கிடையாது. நமக்கு என்ன வேணுமோ அதை முருகர்கிட்ட நம்ம தாராளமாக கேட்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறீங்களா, இருபத்தி ஒரு நாள் பதினோரு நாள் உங்களால் எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாள் நீங்கள் விரதம் இருக்கலாம். முருக பகவான்கிட்ட மனசார கடவுளே எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் ப்ரே பண்ணி இந்த பதினோரு நாள் விரதமோ உங்கள் நீங்கள் எத்தனை நாள் இருக்கிறீங்களோ அதை கணக்கு வச்சுக்கோங்க. அத்தனை நாள் விரதத்தை நீங்கள் நல்லபடியாக இருந்து முடிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கடவுள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இல்லை நான் வந்து இப்போ திருமணத்துக்காக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் திருமணத்துக்காக எனக்கு நல்லபடியாக திருமணம் கை கூடணும்னு சொல்லி நீங்கள் முருக பகவானுக்கு செவ்வரளி மாலை வந்து வாங்கி கொடுத்து உங்கள் பேருக்கு அவரை அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நான் சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஒரு சின்ன செங்கல், அதாவது ஒரு செங்கல் ஒன்று உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே கூட கொண்டு போய் வைக்கலாம். அப்படின்னா ஒரு செங்கல் ஒன்று வாங்கிட்டு போய் கூட முருகர் கோயில் அந்த மாதிரி வைக்க மாதிரி இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் வைக்கலாம். இல்லை அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நார்மலாக போய் ஆறு விளக்கு நெய் விளக்காக போடுங்க கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா. இல்லை என்னால் விளக்கு நெய் விளக்கெல்லாம் போட முடியாதுன்னா ஒரு விளக்காவது நெய் விளக்காக போடுங்க. போட்டு கடவுளே எனக்கு ஒரு சொந்த நிலம் வீடு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார ப்ரே பண்ணிக்கோங்க.
எதுக்காக நீங்கள் ஒரு உடல் நோய் இருக்குது, தீராத பிரச்சனையாகவே இருக்குது, எவ்வளவோ நான் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துட்டேன், எனக்கு வந்து சரியாகவே இல்லை அப்படின்னு இருக்கீங்களா? நீங்கள் எ உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை மனசார ஒரு தெளிவோட முருகர் என்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு பக்தியோட நம்பிக்கையோட நீங்கள் இதை செய்யுங்க. நீங்கள் எவ்வளோ எளிமையாக பூஜை பண்ணாலும் அது முருகர் கண்டிப்பாக ஏற்றுப்பார். நிறைய பிரசாதம் வைக்கணும், நிறையா பூக்களால் அர்ச்சனை பண்ணணும், நம்மக்கிட்ட வேல் இருந்தால் அதில் நிறையா அபிஷேக பொருட்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத க இருந்தால் நம்ம செய்யலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை ரொம்ப எளிமையாக நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு வேல் இருக்குது அப்படின்னா அன்றைக்கி வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இப்போ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்ககிட்ட பால் இருக்குது, தண்ணி இருக்குன்னா சரி வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் அதை மட்டும் ஒரு மூணு பொருட்களால் மட்டும் அபிஷேகம் பண்ணுங்கள். எப்போவுமே அபிஷேகம் பண்ணும்போது இப்போ நீங்கள் பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறீங்கன்னா அடுத்து ஒரு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு சாமிக்கு ஒரு தீ பூ வச்சு ஒரு தீபாரதனை காட்டிட்டு திரும்ப அடுத்து தான் வந்து நீங்கள் அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு திரும்ப அடுத்து தான் தண் மஞ்சத்தூள் ஊற்றி மஞ்சளில் கலக்கி மஞ்சள் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு அடுத்து மறுபடியும் ஒரு க பொட்டு வச்சு எப்படி கோயிலில் பண்ணுவாங்க இல்லையோ அந்த மாதிரி தான் பண்ணுவோம். நம்ம அடுத்தடுத்து பால் மஞ்சள் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரே டைமில் ஊற்றக்கூடாது, அது தப்பு. ஒவ்வொரு டைமும் நம்ம கற்பூர பூ வச்சு கற்பூர ஆராதனை கண்டிப்பாக காமிக்கணும். காமிச்சிட்டு நீங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அன்றைக்கி விசேஷமாக சிகப்பு கலர் பூ வைங்க. இல்லை எங்ககிட்ட அந்த மாதிரி பூ கிடைக்கல, என்கிட்ட என்ன மஞ்சள் கலர் பூ தான் இருக்குன்னா பரவாயில்ல, என்ன பூ இருக்கோ அது வைங்க. சாதாரணமாக கனகாமர பூ கிடைச்சா கூட வைங்க. வச்சுட்டு ஆறு விளக்கு போடுங்க. உங்ககிட்ட புது விளக்கு இருக்குனாலும் போடலாம், இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பழைய விளக்கே தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு விளக்குக்கு மட்டும் நெய் ஊற்றுற மாதிரியாவது பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் ஆறு விளக்குக்கும் நெய் போடுங்க, இல்லைன்னா ஒரு விளக்குக்கு மட்டும் நெய் போட்டு திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன இதுதான் இதுக்காக தான் நான் விரதம் இருக்கேன்னு சொல்லி ஒரு செகண்ட் உங்கள் விநாயகர் பெ பெருமான்கிட்டையும் உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் சொல்லிவிட்டு அடுத்து முருக பகவான்கிட்ட சொல்லுங்கள். இப்போ நீங்கள் குழந்தைக்காக விரதம் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான திருப்புகழை படிங்க. கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான திருப்புகழை வந்து நீங்கள் படிங்க. நிறைய யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். எதுக்காக இருக்கீங்களோ அந்த திருப்புகழை படிங்க. இல்லை நான் நார்மலாக வீட்டில் செல்வ செழிப்போட சண்டை இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கந்த சஷ்டி கவசம் படிங்க, வேல்மாறல் படிங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் படிங்க. இந்த மாதிரி நீங்கள் விரதம் இருந்துட்டு காலையில் வரைக்கும் இப்போ பல பதினோரு நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க வந்து பதினோரு நாளும் சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால் அவங்க வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பாடு தவிர்த்துக்கிற மாதிரி, ஒன்று காலையில் இல்லைன்னா மதியம் நைட், அதுவும் அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து. இல்லைன்னா நீங்கள் மூணு வேளையுமே சாப்பாடு எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அடுத்தடுத்த நாள் நம்மளால் பூஜை பண்ண முடியும். நான் ஒரு நாள் வந்து சாப்பிடாம இருந்து என்னால் பூஜை பண்ண முடியும்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு இடையில வந்து என்னால் முடியல, உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, நான் முருகருக்காக தான் விரதம் இருந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம முருகர் மேலே வந்து பழிய போடக்கூடாது, சரிங்களா? முதல்லயே ஆரம்பிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்குது, நம்மளால் ஒரு வேளை சாப்பிடாம இருக்க முடியுமா தினமும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. முடியாதுன்னா நீங்கள் ஆரம்பத்துலேயே மூணு வேளையுமே நான் சாப்பிட தான் சாமி போகிறேன், ஆனால் நான் மனசார விரதம் இருக்க போகிறேன்னு சொல்லி நீங்கள் முருக பகவான் கிட்ட சொல்லிவிட்டு அந்த முதல் நாளும் எல்லா நாளும் உங்களால் கோயிலுக்கு பக்கத்தில் தான் முருகர் கோயில் இருக்குன்னா போயிட்டு வாங்க. இல்லை எல்லா நாளும் என்னால் போக முடியாது அப்படிங்கிறவங்க அந்த க முதல் நாளும் கடைசியான பங்குனி உத்திரத்தன்னைக்கும் நீங்கள் முருகர் கோயிலுக்கு போய் உங்கள் பேருக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாரோட பேருக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இதே மாதிரி தான் நீங்கள் எல்லாத்துக்குமே. அடுத்து வந்து நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, உங்களால் ஃபஸ்ட் நாள் முடிஞ்ச ஒரு சக்கரை பொங்கல் வைங்க. இல்லை அப்படின்னா ஒரு பால் மட்டும் காய வச்சு அதில் வந்து நாட்டு சக்கரை கலந்து வச்சுக்கோங்க. கடைசி நாள் வந்து பதினோராவது நாள் விரதம் முடிக்கும் போது ஒரு சக்கரை பொங்கலோ வச்சு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. இல்லை உங்கள் வீட்டாண்டையே பக்கத்தில் நிறைய பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. அது வந்து உங்களுக்கு அந்த பதினோரு நாள் நீங்கள் விரதம் இருந்தீங்க, ஆறு நாள் விரதம் இருந்தீங்கன்னா அந்த நீங்கள் ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணும்போது அந்த விரதத்துக்கான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக வந்தடையும். பதினோரு நாளும் நம்மளால் ஏதாவது ஒரு பலகாரம் ஏதாவது செஞ்சு வைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதனால் நீங்கள் அந்த ச அந்த கற்கண்டு, முந்திரி, அந்த முந்திரியெல்லாம் விலை உயர்ந்த பொருளுங்க, எங்களால் வாங்க முடியாதுன்னா சும்மா கற்கண்டு கூட தினமுமே வைக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் பால் காய வச்சு வைக்கலாம். அதை திரும்ப நீங்களே கூட எடுத்து சாமிக்கு பிரசாதமாக வச்சுட்டு அந்த பாலை வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி எளிமையாக தினமும் ஒரு பூ வைங்க முருகருக்கு. தினம் தூங்கி எந்திரிக்கிறீங்க, குளிக்கிறீங்க, குளிச்சுட்டு வந்து வாசலில் கோலம் போடுறீங்க. போக முடியாதுன்னா முன்னாடி சாமி ஃபோட்டோ முன்னாடி ஒரு கோலம் போடுறீங்க. முருகருக்கு ஒரு பூ இது வச்ச பூவை எடுத்துகிட்டு வேறு ஒரு பூ வைக்கிறீங்க. வச்சுட்டு விளக்கு போடுறீங்க. விளக்கு போட்டு ஒரு பிரசாதம் ஒன்று வச்சுட்டு முருகர்கிட்ட எதுக்காக விரதம் இருக்கீங்களோ அதை மனி பரிபூர்ணமாக சொல்லி எனக்கு இது வேணும்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிறீங்க. சுத்தமாக, அதாவது மனசில் வந்து எந்த ஒரு களங்கமும் இல்லாமல் அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருந்துக்கிறீங்க. அந்த பதினோரு நாளும் மேக்ஸிமம் யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க, அதிகமாக பேசாதீங்க, அமைதியான முறையில் விரதம் இருங்க, பக்தியோடு இருங்க. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எத்தனை பேர் பங்குனி உத்திரத்துக்கு விரதம் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி விரதம் இருந்து எனக்கு இந்த பலன்லாம் கிடச்சிச்சு அப்படின்னு இருந்தால் நீங்கள் அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், நாமும் இருக்கணுங்கிற ஒரு ஆசையும் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.